கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். செப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் 20ஆம் வசனத்தை சற்று நான் தியானித்துக் கொண்டிருந்த போது தேவன் அற்புதமான வார்த்தையை அதிலே எனக்கு கொடுத்தார். இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானவனை ரட்சித்து தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக செய்வேன். அக்காலத்தில் உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்தில் உங்களை சேர்த்துக் கொள்ளுவேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருத்தும் போது பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ரெண்டு வசனத்தை பாருங்க. 19ஆம் வசனத்திலும் தேவன் சொல்லுகிறார், அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே வேதத்துல படிக்கும் போது 20ஆம் வசனத்துல பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படிதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். நான் சற்று தியானித்துக் கொண்டிருந்தேன். கீர்த்தி என்றால் என்ன, புகழ்ச்சி என்றால் என்று சொல்லி நான் தியானித்துக் கொண்டிருந்த போது கீர்த்தி என்ற வார்த்தைக்கு குட் நேம், நல்ல பெயர் உண்டாயிருக்கும் என்று சொல்லி நான் கண்டுகொண்டேன். கீர்த்தி என்கிற அர்த்தத்துக்கு நல்ல பெயரை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த ஆண்டிலே உங்களுக்கு தேவன் நல்ல பெயரை, எந்த இடத்துல நீங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நல்ல பெயரை, நீங்க இருக்கிற சபையில, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல, நீங்க தங்கி இருக்கக்கூடிய குடியிருக்கும் இடங்களில, நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு நல்ல ஒரு நற்பெயரை தேவன் உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதற்கு தான் கீர்த்தி என்ற அர்த்தம். உங்களுக்கு ஒரு நல்ல பெயரை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பாராக. நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் படுகிற பாடுகளுக்கு, பிரயாசத்துக்கு நல்ல பெயரை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இத்தனை ஆண்டு காலங்கள் நீங்கள் யாரோ ஒருவருக்காக பாடுபட்டது நிமித்தமாக உங்களுக்கு நல்ல பெயரை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக புகழ்ச்சி என்ற ஒரு வார்த்தைக்கு நான் படித்தபோது அந்த புகழ்ச்சி என்ற வார்த்தைக்கு பாராட்டப்படுதல் என்பதாக நான் கண்டுகொண்டேன். பாருங்க, இந்த ஆண்டு தேவன் உங்களுக்கு நல்ல பெயரை கொடுக்க போறாரு, நல்ல பெயரை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. அநேகர் உங்களை பாராட்டும்படியாய் கர்த்தர் செய்ய போறார். தம்பி உன்னை பாராட்டுவாரு, தங்கச்சி உன்னை பாராட்டுவாரு, என் சகோதரனே உங்களை பாராட்டுவாங்க, என் சகோதரியே உங்களை பாராட்டுவாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை பாராட்டி உங்களை ஹானர் பண்ணுவாங்க, உங்களை கனப்படுத்துவாங்க, உங்களை உயர்த்துவாங்க, உங்களை பாராட்டி உங்களை புகழப்படுவீங்க நீங்க அநேகரால். அதற்குத்தான் புகழ்ச்சி என்ற அர்த்தம். நீங்கள் அநேகரால் புகழப்படுவீர்கள், நீங்கள் அநேகரால் பாராட்டப்படுவீர்கள். இது எல்லாம் தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த பாராட்டும் இந்த நல்ல பெயரும் இந்த புகழும் எங்க உண்டாயிருக்கும் தெரியுங்களா? வேதம் சொல்லுகிறது 19ஆம் வசனத்திலே, இதோ அக்காலத்திலே உன்னை சிறுமைப்படுத்தினவர்களுக்கு முன்பாக. சிறுமை என்கிற அந்த ஒரு வார்த்தை வருதுங்க. நீங்க 2025ஆம் ஆண்டு வரைக்கும் எங்கெல்லாம் சிறுமைப்படுத்தப்பட்டீங்களோ, யார் யார் முன்னாடெல்லாம் நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டீர்களோ, அங்கே உங்களுக்கு நல்ல பெயரையும் நல்ல பாராட்டையும் கர்த்தர் உண்டாக்க போகிறார். சிறுமை என்றால் என்ன தெரியுங்களா? சிறுமை என்பது உங்களை தாழ்வாக நினைத்தவர்கள். பாருங்க, உங்களை தாழ்வா நினைச்சிட்டே இருந்திருப்பாங்க. அந்த தாழ்வா நினைச்சவர்கள் மத்தியில தேவன் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க போகிறார். உங்களை இழிவாக நினைத்தவர்கள் மத்தியில, சிறுமை என்பது இழிவு, உங்களை எங்கெல்லாம் இழிவுபடுத்தினார்களோ, வேலை ஸ்தலத்துல இழிவுபடுத்தினாங்களா, உங்க குடும்ப உறவுகள் உங்களை இழிவுபடுத்தினாங்களா, உங்க கூட பிறந்தவங்க உங்களை இழிவுபடுத்தினாங்களா, எந்த இடத்துல நீங்க இழிவுபடுத்தப்பட்டீர்களோ, உங்களுடைய மனைவியா இருக்கலாம், கணவராக இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், இழிவுபடுத்தப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் தேவன் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அற்பமாய் எண்ணுகிறவர்கள் அற்பமா பேசியிருப்பாங்க. அற்பமா பேசினவர்களுக்கு முன்பாக தேவன் உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் கர்த்தர் உண்டாக்கி கொடுப்பாராக. உங்கள் குறைகளை கண்டுபிடித்து பேசிக்கொண்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் உங்களை குறைகளை கண்டுபிடித்து கொண்டே இருப்பாங்க. இதுதாங்க சிறுமைன்னு அர்த்தம். நீ சிறுமைப்படுத்தப்பட்ட இடத்துல உன்னை பத்தி குறைவாய், உன்னை பத்தி தப்பு தப்பா பேசினவங்க, உன்னை குறை குறையா பேசினவங்க, உன் குறைகளை கண்டுபிடித்து உன்னை அவமானப்படுத்தினவங்க, உன் குறைகளையே பேசிக்கொண்டிருந்த நபர்களுக்கு முன்பாக தேவன் உங்களுக்கு நல்ல பெயரையும் உங்களுக்கு பாராட்டையும் புகழையும் தேவன் உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இந்த தேவன் நல்ல தேவன்க. அது மாத்திரமல்ல, ரெண்டாவது பார்க்கிறோம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, நீங்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசத்திலும், அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்களுக்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்க செய்வேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாத்தீங்களா? நீங்க வெட்கப்பட்டீங்களா? அவமானப்பட்டீங்களா? அசிங்கப்பட்டீங்களா? தலை குனிஞ்சு நடக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க தலை குனிஞ்சு இருக்கிறீங்களா? சிலருக்கு முன்னாடி தலை நிமிர்ந்து பார்த்து கூட பேச முடியல, அப்படிப்பட்ட அவமானத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? சகோதரனே, சகோதரி, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்றேன். நீ எங்கெல்லாம் வெட்கப்பட்டு அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நடக்கிறீங்களோ அங்க உங்களுக்கு புகழையும் நல்ல பெயரையும் கர்த்தர் உண்டாக்கி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இது தேவனுடைய வார்த்தை. செப்பனியா என்கிற தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை. இந்த வார்த்தைகள் நிறைவேறும். இந்த 2026ஆம் ஆண்டிலே இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில கட்டாயம் நிறைவேறும்.
நீங்கள் வெட்கம் அனுபவித்த இடத்துல, நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல தேவன் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பாராக. நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களுக்கு நல்ல பெயரையும் நல்ல புகழையும் பாராட்டையும் கர்த்தர் ஏற்படுத்தி கொடுக்க வல்லவராக இருக்கிறார். காண்டாமிருகத்து கொம்பை போல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். தேவனுடைய பிள்ளைகளை, நீ வெட்கப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தலை குனிந்து போய் வெட்கத்தோடு கூட போய் நின்று கொண்டிருக்கிறீங்களே, தேவன் உங்களை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஏனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, என் ஜனங்களோ வெட்கப்பட்டு போவதில்லை, என் ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவரை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். ரோமரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. நமக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். ஆமென். சங்கீதம் 34:5 வாசித்து பாருங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் ஒன்றும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு முன்பாக, உங்கள் நண்பர்களுக்கு முன்பாக, உங்களை விட்டு குறை பேசிக் கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு முன்பாக தேவன் உங்களை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். இந்த ஆண்டில உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். இந்த ஆண்டில உங்களுக்கு நற்பெயரை கர்த்தர் உண்டாக்கி கொடுப்பார். இந்த ஆண்டில நீங்கள் புகழப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். வெட்கப்பட்ட இடத்துல, அவமானப்பட்ட இடத்துல, அசிங்கப்பட்ட இடத்துல, தலைகுனிந்த இடத்துல, கேவலமாய் பேசப்பட்ட இடத்துல தேவன் உங்களை உயரத்துல வைத்து அழகு பார்க்க போகிறார். இது தேவனால் கூடும் என்று நான் விசுவாசிக்கிறேன் தேவ பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல, உன்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா மக்களும் உங்களை பார்ப்பாங்க. அல்லேலூயா. நீங்க குடியிருக்கிற சுற்றிலும் இருக்கிற எல்லா மக்களும் நீங்க புகழப்படுகிறத, நீங்க பாராட்டப்படுகிறத, உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறத உங்களை சுற்றிலும் இருக்கிற எல்லா கண்களும் காணும்படி தேவன் செய்வாராக. தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகள், இந்த வேத வசனங்கள் உங்கள் வாழ்க்கையில கட்டாயமாய் நிறைவேறும். ஜெபிக்கலாங்களா? தேவன் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க போகிறார். அல்லேலூயா. ரீபா லாக்கா ராதா ரபா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் இந்த ஆண்டிலே, இந்த 2026ஆம் ஆண்டிலே நீர் எங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் வெட்கப்பட்ட இடத்துல, தலை குனிந்த இடத்துல, அவமானப்பட்ட இடத்துல எங்கள் தலையை நிமிர்ந்து நீங்க நடக்க பண்ண போகிறீங்க. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தில் இனி அவமானங்கள் இல்லை, இனி அசிங்கங்கள் இல்லை, இனி வெக்கம் இல்ல. என் தேவன் தாமே எல்லா இடங்களிலேயும் எங்கள் தலைகளை நீர் உயர்த்தி வைக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஏசப்பா ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் பாடுகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் எங்களை விடுவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. போதும் ஆண்டவரே, நாங்கள் அவமானப்பட்டது, அசிங்கப்பட்டது ஏசப்பா எல்லாம் போதும். இந்த 2026ஆம் ஆண்டிலே இப்படிப்பட்ட எல்லா துன்பங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் பாடுகளிலிருந்தும் தேவனாய் கர்த்தர் எங்களை விடுவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. என் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் எங்களை விடுவிப்பீராக. எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் எங்களை தப்புவிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஆமென். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறோம். இந்த சப்பனியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 19, 20 அப்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும், நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதித்து கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் ஐயா. ஒருவரையும் கைவிடாதபடி கர்த்தராகிய தேவனை நடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருபோதும் ஒருவரையும் கைவிடாதீங்க ஆண்டவரே. ஒருபோதும் ஒருபோதும் ஒருவரையும் விட்டு விலகாதிருக்கும் தகப்பனே. இந்த வருஷத்துல எங்க தலை நிமிர்ந்து நாங்க நடக்க உதவி செய்யுங்கப்பா. தலை குனிந்த இடத்துல எல்லாம் தலை நிமிர்ந்து நடக்க உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்க தலை நிமிர்ந்து நடக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் சகோதரனே, என் சகோதரியே, இந்த வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் உங்கள் தலையை நிமிர செய்வாராக. உங்களுக்கு எந்த ஜெப குறிப்பு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க நாங்கள் இருக்கிறோம், திறப்பிலே நிற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.